இது ஏதோ மின்மினி பூச்சி அப்படின்னு நினச்சிடாதீங்க. இது நம்மை தாக்குகின்ற அபாயமான கொசு தான். கொசுக்கு விரித்த வலை இல்லை இது. ஆனால் இது ஒரு எலக்ட்ரிக் பேட். எந்த பேட் தெரியுமா? இதுதான் அந்த கொசு பேட். எவரெடி நிறுவனத்தோட இந்த கொசு பேட் வித்தியாசமானது. என்னென்னா, இது தரையில் அழகாக ஸ்டாண்டு மாதிரி நிறுத்தி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், அந்த இருட்டில் தானாகவே இந்த பேட்டில் பட்டு இறந்து போன கொசுக்கள் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த பேட்டில் ஒரு அல்ட்ரா லைட் வெளிச்சம் இருக்குது. இருட்டில் எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பேட்டை ஆன் பண்ணி வச்சுட்டா போதும். அந்த லைட்டு என்ன பண்ணும், கொசுக்களை அப்படியே ஈர்க்கும். அந்த கொசுக்கள் இந்த பேட்டில் வந்து உட்காரும்போது இதில் இருக்கிற மின்சாரம் பாய்ந்து அந்த கொசுக்கள் எல்லாம் செத்து போகுது. இனிமேல் கொசுவத்தி கொளுத்தி ஆஸ்துமாவுக்கு பிரச்சனையாக வேண்டாம். கரண்ட்டில் வைக்கிற மஸ்கிட்டோ காயில் வச்சு நீங்கள் அவதிக்குள்ளாக வேண்டாம். இந்த பேட்டு வாங்கினாலே போதும். மொபைல் ஃபோன் சார்ஜ் பண்ணுற மாதிரி இதை சார்ஜ் பண்ணிக்க வேண்டியது தான். இந்த பேட்டை நிற்கவும் வச்சுக்கலாம், கையில் எடுத்து நாம் தேவையான போது கொசுவை அடிக்கவும் செய்யலாம். என்னால் அடிக்க முடியலப்பா அப்படின்னா நீங்கள் தாராளமாக இப்படி நிற்க வச்சுக்கலாம். இது ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுது. இது நான் என் வீட்டில் பயன்படுத்துகிறேன். இங்கே பாருங்கள், இதை கையிலையும் இப்படி எடுத்து பயன்படுத்தலாம். ஒரு தடவை சார்ஜ் பண்ணி நிற்க வச்சோம்னா இது மூணு மணி நேரம் தாராளமாக நிற்குது. இல்லை என்னால் அதுக்கு மேலேனா கொசு கடிக்கத்தான் செய்யும். அதுக்கு என்ன பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் போட்டுட்டோம்னா அது இரவு முழுக்க சார்ஜில் இருக்கும்போது இப்படி அது கொசுவை அடிச்சுக்கிட்டே இருக்கும். நாம் சேஃபாக இருக்கலாம். டெங்குலாம் பரவிட்டு வருதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதுக்கு இது ஒரு நல்ல சாய்ஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன். இதனோட விலை பார்த்திங்கன்னா ஐநூறுரூபாயில் இருந்தே தொடங்குதுங்க. நல்லா இருக்குது இந்த ப்ராடக்ட். வாங்கி பயன்படுத்தி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.